சக்தி பொன்னியை பார்க்கறதுக்காக பொன்னியோட ஊருக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. அதுக்கு பின்னாடி நின்றுட்டு முழிஞ்சு பார்த்துட்டு இருக்காங்க. பொன்னி எப்போ வருவா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே அந்த கோயிலில் இருக்கிற விநாயகர் முன்னாடி ரெண்டு கிஃப்ட்டை கொண்டு போய் வைக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருக்கிறப்ப பொன்னி சக்தியை கொடுத்த கிஃப்ட்டை தான் அங்கே வச்சிருக்காங்க. ஸோ வந்துட்டு பொன்னியும் அவங்க ஃப்ரெண்டும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு இருக்கும்போது சக்தி வந்துட்டு கடவுள் மாதிரி பேசுகிறாங்க. ஸோ வந்து பொன்னியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இங்கே பாருடி கடவுள் வந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னி சொல்கிறாங்க, கடவுள் இல்லடி, எனக்கு யாருன்னு தெரியும், நீ சும்மா வா அப்படின்னு சொல்கிறாங்க. சக்தி வெளியே வாங்க, இது என்ன கிஃப்ட் இல்லை, இதை எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமா பொன்னி சொல்கிறாங்க. சக்தி சொல்கிறாங்க, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி பின்னாடியே போயிட்டு அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போய் பொன்னியோட அப்பாவை வந்து பார்க்குறாங்க. நான் இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன், இந்த ஊரை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொன்னியோட அப்பா வந்து சொல்கிறாங்க, உன்னை நான் இந்த ஊரில் வந்து இருக்கவே விட மாட்டேன், ஊர் தலைவரை பஞ்சாயத்து கூட்டி உன்னை வந்து கண்டிப்பாக இந்த ஊரை விட்டு துரத்துவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்துட்டு பொன்னியோட அப்பாவும் ஊர் தலைவர்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, இவர் வந்து நம்ம ஊருக்காக கொஞ்சம் காசு வந்து கொடுத்துருக்காரு, ஸோ அவரை வந்து இந்த ஊர்லேருந்து அனுப்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட சக்தி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இன்னும் வர எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னோட சேனல் முதல் தடவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.